ஏன்னா சரி தேசிங் ராஜா, சத்தியமாக சொல்கிறேனே, இன்னொரு ஆம்ஸ்டாங்கடா நீ எல்லாம். என்னோட மூர்த்தி அண்ணன், அவங்கள நான் வந்து தொலைவான்னு தான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் நேர்லேயே பார்த்த ஒன்று உண்மையிலேயே மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கெல்லாம். இல்லை, வாழ்க்கையில் பிறந்தோம் செத்தன்னு மட்டும் இருக்கக்கூடாதா, எதனா சாதிக்கணும். ஆனால் என்னால் முடியல. ஆனால் நீ என்ன பண்ணியே மிகப்பெரிய சந்தோஷம்டா. இல்லை உன்னை ஏதுவேன். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தேன் மச்சான். நான்லாம் என்னடா இது, இவங்ககிட்டலாம் வந்து நம்ம அடிமையாக இருக்கோமே, இவங்ககிட்டலாம் வந்து வேதனைப்படுறோமே அப்படின்ற மாதிரி எனக்கு அப்போது சத்தியமாக சொல்கிறேனே, விளையாட மட்டும்தான் தெரிஞ்சதை தவிர இந்த வீரத்தை நம்ம சரியாக செலவு பண்ண தெரில எனக்கு. ஆனால் இன்றைக்கி அறிவாக, ஒரு அழகாக, ஒரு டிஃபென்ஸாக, அதாவது இப்படி தான் கொண்டு போனோம் இந்த விஷயத்த அப்படின்ற மாதிரி பண்ணி, என்ன மாதிரி இல்லாதவங்களுக்கு ஆசை ஒன்று இருக்கும் வாழ்க்கையிலே. நான் செத்துட்டா என் ஊரே ஆளணும், யாருமே வேலைக்கு போகக்கூடாது, ஐயோ நல்லவன் செத்தானே அப்படின்னு நினைக்கணும்னு நினச்சினேன்.
ம். ம். கண்டிப்பா இருக்கிறாங்களா பின்ன நம்ம ஊர்ல இருக்கிறவங்க.
ஆனால் இதெல்லாம் தேசிங்க ராஜாவுக்கு பொருந்தும். நான் என்னென்ன நினச்சின்னு அதெல்லாம் நடக்குது. இல்லை, மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு. எனக்கு 25%, நான் 100% வேதனைப்பட்டிருந்தேன். 25% எனக்கு ரிலீஃப் ஆச்சு என் மனசு. கொஞ்சம் நல்லா இருப்பேன் இனிமேல். நான் என்ன நினச்சேனோ அதெல்லாம் நடக்குது, சந்தோஷமாக இருக்குது. தாழ்த்தப்பட்டு நான் அடிமையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிருந்தாங்க. ஆனால் நிறைய பேரை காட்டில் இருந்தவங்கள வீடு கட்டி.